வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 2026ஆம் ஆண்டுக்கான தீ அப்படின்னு சொல்லலாம். ஸோ பராசக்திக்கு பிறகு ஒரு தீ தமிழ்நாட்டில் வந்திருக்குன்னா அது வந்து இதுதான். இன்னைக்கு சென்னையில் மாமல்லபுரத்தில் நடந்த கட்சி நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தில், அதாவது தாவேகாவினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து மக்களுக்கு வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணணும், நம்ம அவங்களுக்கு இறங்கி போய் வேலை செய்யணும், நம்ம யாரை நம்பியும் நம்ம இருக்க வேண்டிய தேவையில்லை, நம்ம இறங்கி போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளக்கூடிய கட்சியாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டுமே பிஜேபியினுடைய அடிமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இவங்க மக்களை சுரண்டி மக்களுக்காகவே வாழக்கூடியவங்க, மக்களுக்காக வாழக்கூடியவங்கன்னு சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடியவங்க. ஆனால் நான் தேர்தலுக்கு வந்தாச்சுன்னா, நான் முதலமைச்சரானா கண்டிப்பாக நான் ஊழல் செய்ய மாட்டேன், நான் மக்களுக்காக மட்டுமே தான் இருப்பேன். ஸோ அதனால் தயவு செய்து ஒற்றுமையாக எல்லாருமே என்ன பண்ணுங்க, கட்சி வேலை பண்ணுங்க, நம்முடைய வேட்பாளர்களை எல்லா இடத்துலையும் வெற்றி பெற செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் குறிப்பாக ஒரு காமெடி என்ன அப்படின்னா, அதனுடைய பொதுச் செயலாளர் புஷியானந்த் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜயால வந்து 4-5 தொகுதி மட்டும் தான் நிற்க முடியும், மற்ற தொகுதியில் நிற்க முடியாது. ஆக்சுவலாக எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல் படி ஒரு கேண்டிடேட் வந்து 2 தொகுதியில் நிற்கலாம், அதுதான் சட்டப்படி. ஸோ அவருக்கு வந்து அந்த புரிதல் இல்லாமல் இருந்ததும் நம்ம அதில் குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்படி என்ன செய்கிறாரு அவர், ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் டைரக்டாக அட்டாக் பண்ணுறாரு. ஏடிஎம்கே எப்படி அட்டாக் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேயை ஊழல் கட்சி அப்படின்றாரு, திமுகவை தீய சக்தி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு கட்சியும் ஏடிஎம்கே நேரடியாக பிஜேபிகிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க, டிஎம்கே மறைமுகமாக சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு இந்த ரெண்டு கட்சியும் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப அழுத்தம் இருக்குது, ஆனால் இந்த அழுத்தத்துக்கெல்லாம் நான் வந்து சரண்டர் ஆகக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த விதத்தில் அவர் இன்னைக்கு வந்து மீட்டிங்கில் ரொம்ப அதிகமாக பேசலை, குறிப்பாக ஒரு 5 நிமிஷம், 5 to 7 நிமிஷத்துக்குள்ளே இல்லை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே பேசியிருக்கார். ஸோ ஆனால் மக்கள்கிட்ட வந்து அந்த தொண்டர்கள்ட்ட ஒரு உற்சாகத்தை கொடுத்தாரு. கடைசி அவர் பேசி முடித்த பிறகு அவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய அந்த சிம்பல் இருக்கு இல்லையா, அந்த விசிலை வந்து அவர் ஊதி காமிச்சார். ஸோ விசில் ஊதி காமிச்சதுலேருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து இந்த சிம்பலை வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக செங்கோட்டையன் இதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு, நம்ம விசில் அடிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் தூங்கிட்டு இருக்கக்கூடியவங்க இல்லை வயசானவங்களுக்கு இப்படி நீங்கள் விசில் அடிக்கிறதுனால ஓட்டு நமக்கு கம்மியாகிடக்கூடாது, ஸோ தொண்டர்கள் தயவு செய்து ஒழுங்காக இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே இதை கடுமையாக கடுமையாக கிரிட்டிசிசம் பண்ணியிருக்காங்க. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கே சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து அவங்களுடைய ஐடி விங்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பனையூர் பண்ணையார் அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு அவங்களுடைய ஐடி விங்கில் சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் என்னென்ன அவருடைய வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சார், இல்லை என்னென்ன அவர் ஃபேஸ் பண்ணார் அப்படின்னு இதை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, விஜய் வந்து ஊழல்னு சொல்கிறாரு, ஆனால் அவர் சினிமாவில் படம் நடித்து அதனால சம்பாதிச்ச பணத்தை எத்தனையோ கோடி வச்சுருக்காரு. ஸோ இந்த பணம்லாம் சும்மா வந்ததில்லை, நீங்கள் பிளாக் டிக்கெட் விற்றதுனாலையோ இல்லை வேறு ஏதாவது ரீசன்னாலேயோ தான் இந்த காசு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு ஏடிஎம்கேடைய ஐடி வந்து கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க குறிப்பாக அப்படின்னா, அதிமுக என்பது மத்திய அரசுக்கு வந்து எப்பொழுதுமே அடிமையாக இருந்ததில்லை. ஸோ நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. அதாவது ஒரு திரைப்படம், தலைவா திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அம்மையாருக்கு முன்னாடி 5 மணிக்கூர் 5 மணி நேரம் கையை கட்டி நீங்கள் நின்னதை வந்து மறந்துடக்கூடாது அப்படின்னும் ஏடிஎம்கே IT wing சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சொல்லாமல், ஊழல் என்பது வெறுமனமே அரசியல் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதாவது நீங்கள் வந்து வருமானத்தை பெருக்க அதிகமாக திரைப்படத்தில் கள்ளப்பணமாக, அதாவது போலியான டிக்கெட்டை விற்று நீங்கள் வந்து சம்பாதிச்சதும் ஒரு காரணம் அப்படின்னும் அதிமுக குறை சொல்லியிருக்கு. குறிப்பாக நீங்கள் சொல்லணும்னா 41 பேர் மரணத்துக்கு நீங்கள் ஒரு காரணம் தானே. அப்போது இந்த காரணத்துக்கு நீங்கள் வந்து கண்ணீர் சிந்தாமல் 72 நாளுக்கு பிறகு நீங்கள் அந்த 15, அதாவது அந்த அலுவலகத்தில், பனையூர் அலுவலகத்தில் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து கண்ணீர் வடிக்கிறீங்களே, இது வந்து நியாயமா, இது ஒரு தலைவருக்கான அழகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா போராட்டக்காரங்களையும் நீங்கள் பனையூரில் வச்சு கூப்பிட்டு பேசுகிறீங்களே, அப்போ அரசாங்கத்தையும் நீங்கள் பனையூரில் வச்சு தான் நடத்துவீங்களா அப்படின்னும் இவங்க வந்து கடுமையாக கிரிட்டிசிசம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கண்ணீர் வர வைக்கிறதுக்கு கிளைசரிங் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, கிளைசரிங் யூஸ் பண்ணனால தான் உங்களுக்கு கண்ணீர் வந்திருக்கும் அப்படின்னு இன்னியும் ஒரு ஸ்டெப்புக்கு மேலே போய் ஏடிஎம்கே IT wing வந்து கிரிட்டிசிசம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்லணும்னா, இது வரைக்கும் எந்த ஒரு கிரிட்டிசிசம் பண்ணாத ஏடிஎம்கே இன்னைக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னைக்கு ஏடிஎம்கேவை அடிமை கட்சின்னு சொன்னதாலவும் அல்லது மத்திய அரசாங்கத்துக்கு பிஜேபிக்கு அவங்க சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்காகவும் இன்னைக்கு ரிஃப்ளெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இதில் என்ன புரியுது அப்படின்னா, இது வரைக்கும் ஏடிஎம்கே வந்து விஜய் அலைன்ஸுக்கு வந்துருவார், நம்ம கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எந்த கிரிட்டிசிசத்தையும் அவங்க வந்து முன்னெடுத்து போகலை. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, இனிமே விஜய் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அலைன்ஸ் ஓகே தான், இன்னும் 1 or 2 சின்ன சின்ன கட்சிகள், இல்லை சின்ன சின்ன கட்சிகள்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் 1 or 2 கட்சிகளை வச்சு நம்ம என்ன செய்யலாம், அரசியலை ரன் பண்ணலாம் அப்படின்னு குறிப்பாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பதிலடிக்கு விஜயனுடைய விளக்கம் என்னமா இருக்கும்? ஸோ குறிப்பாக விஜய் அவர்கள் விளக்கம் சொல்கிறதுக்கு அதிகமாக போக மாட்டார். எனக்கு தெரிஞ்சு வந்து திரு செங்கோட்டையன் அவர்களோ இல்லை திரு ஆதவன் அர்ஜுனா அவர்களோ அல்லது ஸோ எது எப்படியா இருந்தாலும் குறிப்பாக இதனுடைய பதிலடி இருக்கும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முன்னாடியெல்லாம் டிஎம்கே வந்து தான் டிவிகேவை வந்து கிரிட்டிசிசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது ஒரு ஸ்டெப் மேலே போய் ஏடிஎம்கேயும் டிஎம்கேயை கிரிட்டிசிசம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்படி அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து டேக்கிள் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அரசியலில் எது வேணாலும் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி. ஸோ அரசியல் எது வேணாலும் மாறும். ஸோ உங்களை போல் நானுமே ஆவலாக காத்துட்ருக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.